வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
லைவ்
ஊட்டி கிடக்கு.
பூட்டி கிடக்குதா?
ம்.
இப்போ வந்துட்டு போனேன் மறுபடியும்.
நான் எங்க வந்துட்டு போறேன்?
சவுண்டு கேட்டது, வண்டி சவுண்டு.
பைத்தியமா? என்ன பண்றது? உன் செல்ல ஈசை மையம் போட்டு போகுது.
ஆ, இன்னும் அங்கே தான் போகணும்.
எங்க?
புத்தூர் இருக்குதா?
ஊட்டி
இந்த பால் சொசைட்டி போய் தான் பார்த்தியா?
அங்கதான் ஈசை மையம் இருக்குது. அது ஈசை மையம்.
இவர் எது போடுவார் என்ன கேட்டு பார்க்குறது.
முதல்ல அங்கதான் கரண்ட்
நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஓகேண்ணா, ஓகே ஓகே, thanks. நானே டைம் கிடைக்காதாண்ணா போடுவேன். நீங்கள் என்ன ஊர்ண்ணா?
ஈஸ்ரம் கார்டு, ஈஸ்ரம் கார்டுன்னு ஆதார் கார்டு எடுத்துட்டு போனா நீனே போய் கொடுப்பாங்க. நான் போய் கேட்டுருவாங்கன்னா
சரி, கொண்டா கொண்டா கொண்டா, ஆதார் கார்டு நானே போயிட்டு வரேன். ரெண்டு தானே போய் அங்கே கேட்டால் சொல்லுவாங்களா?
ஈஸ்ரம் கார்டு.
சரி கொண்டா, அந்த ஆதார் கார்டு கொண்டா, நான் போயிட்டு வந்துடுறேன். கொண்டா, வேலையை முடிஞ்சு கொண்டா.
மங்களமா எங்க?
புத்தூர் போய் புத்தூர்ல இருந்தேன்னா அப்படியே போயிட்டு வந்துடுறேன். நாங்கள் முதல்ல அந்த இதுக்கு ஆதார் கார்டு பேர் மாற்றுறது அதையும் கேட்டு வந்துடுறேன். கொண்டா.
அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு மறுபடியும் கேட்டேன்.
ஹாய் ப்ரோ, ஹாய்ண்ணா, ஹாய் ஹாய் அண்ணா, என்ன பண்ணுறீங்க?
ஈஸ்ரம் கார்டு
எங்கடி போகிற?
அக்கா பண்ணுவாங்க, கேட்டு வரேனே.
எங்க போற? போகும்போது எங்க போறேன்னு கேட்கவே கூடாது தெரியுமா?
அது நீ என்னை கேட்குறியா? அண்ணா, இங்கிலீஷில் அனுப்புனா எனக்கு தெரியாது, தமிழில் அடிங்க. இங்கிலீஷ் வராது, படிக்கவும் தெரியாது. ம் தமிழில் டைப் பண்ணி அனுப்பி விடுங்கோ. வெயில் போட்டு கொளுத்தி எடுக்குதுங்க. இங்கே பாருங்க வெயிலை. உங்கள் ஊர்லேயும் இப்படித்தான் வெயில் அடிக்குதா? எந்த ஊர் அண்ணா? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். நீங்கள் எந்த ஊர்ண்ணா? சாப்பிட்டாச்சுண்ணா, சாப்பிட்டாச்சு. Hi hi. நீங்கள் என்ன சாப்பாடுண்ணா சாப்பிட்டீங்க? நான் திருநெல்வேலி. ஓகேண்ணா, ஓகே. நீங்கள் மரம் ஏறுறீங்களாண்ணா? என் பேர் வேலுச்சாமி. வேலுச்சாமி. வச்ச பேர் தான் வேலுச்சாமி. யாருன்னா முழு பேரை கூப்பிட்றாங்க? யாருமே முழு பேர் கூப்பிட்றதில்ல. கூப்பிட்றது பூரா பாதி பேர் வேலு வேலு வேலு.
திருமணம் ஆயிருச்சா? குட்டீஸே ஒன்று இருக்குதுங்க. இதா குட்டீஸ் தூங்குறான் பையன். ஹாய் அண்ணா. குட்டீஸ். ஏண்டி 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 ஆண்டி என்னது? ஆட்டுற ஆட்டுற ஆட்டுறாண்டி ஆட்டுற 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 ஆட்டுற. சரி சரி சரி, ஆட்டுறேன் ஆட்டுறேன் ஆட்டுறேன். என்ன திருமணம் ஆயிருச்சான்னு கேட்டதுக்கு ஹா அப்படின்னு இருக்கிறீங்களே. ஏண்டிமா தூங்கு தூங்கு, கொஞ்ச நேரம் தூங்கு தூங்கு தூங்கு. சரி சரி, தூங்கு தூங்கு தூங்கு. ஏண்டி அம்மா வேற கடைக்கு போயிட்டாண்டி. சரி இரு. என்ன அஞ்சலி? சரி வா, சரி வாடி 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 வாடி. ஆ சரி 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 சரி. அம்மாடி என்னது? சரி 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 சரி. கூப்பிடலாமா? ஃபோன் பண்ணலாமா? யாரு? இதான் லைவு, இதான் லைவ்ல போடு, லைவ்ல பேசு. அதான் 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 கூப்பிடு. ஹலோ ஹலோ கூப்பிடு கூப்பிடு. ஹலோ ஏண்டி? ஆ சரி சரி சரி. ம். எங்க கிளுகிழுப்பு? எங்க கிளுகிழுப்பு? எங்கடி கிளுகிழுப்பு? எங்கடி? ம். ஐ, என்னமோ இங்கிலீஷ்ல எழுதிக்கிறீங்கண்ணா, தெரியல. தமிழ்ல அனுப்பி விடுண்ணா. தாலாட்டு பாட்டு பாடுங்க. தாலாட்டெல்லாம் நம்மளுக்கு வராதுங்கண்ணா.
ம். நேற்று தம்பிக்கு ஒரு பாப்பா ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கிற, எப்படி இருக்குன்னு பாருங்க. பையனுக்கு புள்ள துணி போட்டிருக்கிறோம். நின்று காட்டுறி. நீ நின்று காட்டு. இந்த பாப்பா துணியே, பாப்பா துணி எங்க? பாப்பா துணி, பாப்பா துணி, பாப்பா துணியடி. நீ பாப்பாவா? ஆ? தங்க புள்ளி, நீ பாப்பாவாடி? ம் சரி. ஓய் குட்டி, அழக்கூடாது, அது அழக்கூடாதுங்கிறாங்கடி. நீ அழுவியாடி? அழகுடாடி. சிரிச்சிரு, சிரிச்சு காட்டிடு, சிரிச்சு காட்டிடு. சிரிக்கிறது எப்படி? சிரிச்சு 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 சிரிச்சு. அங்கே போ, அங்கே பா. சரி, சிரிச்சு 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 ப ப ப ப ப. சிரிச்சிரு. ப ப ப ப ப ப. சிரிச்சிரு, சிரிச்சிரு. ஆ உட்காந்து. இந்த கிளி இருந்தாடி. ம் ம் ம். அது வேண்டாம். ச ச ச ச ச ச. கிளுகிழுப்பு எங்கன்றது? ஆ, கிளுகிழுப்பு எங்கடி? யார் இது? தம்பி, தம்பி, புடி புடி, அப்படி வேற உன்னை அழுகக்கூடாதுங்கிறாங்க வேறு. ம். சிரிச்சு காட்டிரு. நீ எப்படி சிரிப்ப? சிரிச்சு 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 காட்டிரு தங்கப்பிள்ள. அதை வேணா சொல்லுங்க. அவங்க வேற கடைக்கு போயிட்டாங்க விட்டுட்டு. இவன் வேற ஒரு பக்கம் அழுகுறான் தொட்டல்ல. ம். என்ன பிள்ளை? ம் ம்.
தங்கம் குட்டி அழகு தங்கமே. நீ அழகு தங்கமாமாடி? இந்த அழகு தங்கம்னு கூப்பிடுறாங்க. ம், நீ அழகு தங்கமாடி? ம், நீ அழகு தங்கம்னு சொல்கிறாங்க. ம் ம், நீ அழகு தங்கமா? ம், நீ அழகு தங்கமாடி? ம் ம் ம். சரி சரி சரி. ம் ம் ம். அண்ணா பாப்பா பேரு என்ன? பாப்பா இல்லைங்க, தம்பி தான். பாப்பா துணி போட்டுட்டு இருக்கிறான். ஒரே பையன். இது கடைக்கு போனங்காட்டிக்கு பொண்ணு ட்ரெஸ் எடுத்து போட்டு பார்க்கலான்னு பொண்ணு ட்ரெஸ் போட்டுருக்குறோம். பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியுதுங்களா? பையன் தம்பி ட்ரெஸ்ஸு தான் பொண்ணு ட்ரெஸ்ஸு. ம், நீ பொண்ணாடா தம்பி? பாரு உன்னை பொண்ணுங்கிறாங்கடா. ம், தம்பி பேரு நிரஞ்சன். சிரிக்க சொல்லுங்க. தம்பி பேரு நிரஞ்சன். நிரஞ்சன். கிளியரன்ஸ் கிடைக்கலைங்களா? சிரிக்க சொல்லுங்க. சிரிடி தங்கம், உன்னை சிரிக்க சொல்றாங்க. சிரி. கச்சு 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 கச்சு. இந்தா. கச்சு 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 கச்சு. ம். லைவ் பேசுறியா? ம் ம். கிளியரன்ஸ் தெரியாமாடா தம்பி? குழந்தையை கவனமாக பார்த்துக்குங்க. ஓகேங்க, ஓகே ஓகே ஓகே. ஏண்டி உன்னை கவனமாக பார்த்துக்கிறதா மாடி? ம், ஏண்டி? ம், அம்மா வந்துட்டா.
ம்.
இங்கேயும் பண்ண மாட்டாங்களா?
ஆ.
அது எனக்கு அதுக்கே என்னன்னு தெரியல, புதுசா வந்துருச்சு. இப்ப ஈசை மைக்க போ அப்படிங்குது.
பீஸா மையத்துக்குண்ணா?
அதான் இங்கதான் இருக்கு ஈசை மையம். ஈசை மையம்னா அங்க இருக்குல்ல, அங்க புத்தூர்ல இல்லையா, மங்களத்துல இருக்கும், இல்ல சோமனூர் போ.
ஆ. சரி, யார் வேணாலும் போட்டுக்கலாமா?
சைடு எங்க அப்பா பண்ணுவாரு.
கையெழுத்து போடணுமா? சரி, அதான் அந்த நரசம்மா கூப்பிடு.
நீ கேளு போ. அது மகேஸ்வரி மேம் என்னன்னு தெரியல எனக்கு.
கூப்பிட. கையெழுத்து இது போடணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஆதார் கார்டு கொடுத்தா போதுமான்னு நான் கேட்குறேன்.
சரி போயிட்டு வா போ. ஏன் வர்றதுக்காக உனக்கு இதே அப்படியே?
இந்த வெயில்ல இவனை ஏன் தூக்கிட்டு திரியிறீங்களா?
ஆ
கூட அந்த நம்பர் கொடு.
உனக்கு ஒண்ணு திருப்பி திருப்பி அதுக்கு போன் பண்ணி கேட்கல, கடுப்பு ஏற போது பாருப்பதுக்கு.
ம் ம். ஓ, சளி பிடிக்குது. ம்.
நீ கத்தியே எழுப்பி விட்டுருப்பா அவனை.
கத்தி நான் என்ன பண்ணா? அவனே எந்திரிச்சு அழுத.
சரி தூங்கலாம். திருப்பி திருப்பி கேட்கறதுக்கு.
ஏனுங்க, அவங்களே போகணுங்களா, இல்லை நான் போய் அந்த இது மட்டும் வாங்கிட்டு வரலாங்களா? கையெழுத்து போடணுங்களா? சரி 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 சரிங்க.
இப்ப நான் இங்க போயிட்டு வந்தாதான் இங்க இல்லை.
சரிங்க சரி. இங்கே போய் பக்கத்தில் போய் பாட்டு வந்தாங்க இல்லைங்க, செம்மாண்டாம்பாளத்துலைங்க. சரி, அதனால தான் சரி மங்களம் தான் கூட்டிகிட்டு போகணுங்க. நீங்கள் சோமனூர் தானுங்க? சரிங்க.
மகேஸ்வரி மேம்
சரி, மகேஸ்வரி மேம் தானுங்க. சரிங்க சரிங்க. சரி, நான் மங்களம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேனுங்க. ஆ சரிங்க சரிங்க. ஆ சரி சரி, மங்களம் தான் போகணும் மேடம்.
நான் என்ன சொன்னா கைரேகை வச்சா என்ன செய்வான்?
குடி வேணும் தண்ணி குடிக்கிறது.
ஏமா ரொட்டி வேணுமாமா? இந்த ட்ரெஸ்ஸா போட்டு விட்டுரு போறதா உனக்கு? ஆ, இந்த ட்ரெஸ்ஸா போட்டு விட்டுரு போறதே?
அடா அதான் புள்ள புள்ளைன்னு கேட்குறாங்க. அடா புள்ளையாட்டு இருக்குதாமா?
யார் சொன்னது?
பார்த்தா புள்ளையாட்டு இருக்குதுங்கண்ணா. அதான் புள்ள.
எனக்கு கொஞ்சம் தண்ணி போடு. தண்ணி இவன் எப்படி வருவான்?
ம்.
இப்படியா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணெல்லாம் பார்க்க போலவா? பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்களா?
சரி வா போலாம், ஏந்திரி. எப்படி
நடா நடா. இனிப்பை கொடுத்தான்னா அப்புறம் பிஸ்கட்டு மேலேயே படுத்துக்கிறேன்.
உனக்கு இதோ இருக்கு பாரு. அவன் தான் வச்சு மூடி இருக்கான் பொச்சு வச்சு.
எங்கே? அதுதான்.
எடுத்துக்கோ. எந்த பணத்துக்குன்னு எனக்கு தெரியல. பால் வெளில கொடுத்தேன்னு அதுக்கும் பால் வெளில கொடுத்தேன்னு தம்பிக்கு
அது என்ன?
கொடுத்துருந்தோன்னா ஆத்திரம் கட்டலாம்.
ஆமாம்,
அதுக்கு போகலாம். உனக்கு தான் என்னன்னா எனக்கு தெரியல.
எனக்கு எதுக்கு பணம் கொடுக்குறாங்க? நானா குழந்தை பார்த்தேன்.
எப்பயுமே திங்கிற மாதிரி தின்னு
ம்.
செல்லுன்னு
மாடை அசை போட்டாப்புல போடுவோம். இப்போ பல்லு வலிக்குது.
உன் பிள்ளைய பாரு எப்படி திங்குதுன்னு.
டேய், எல்லாரும் வாங்க, பிஸ்கட் சாப்பிடலாம்.
போர் பண்.
ஹாய் அண்ணா. இது மட்டும்தான் எனக்கு இங்கிலீஷில் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. ஹாய் ஹாய், வாங்கண்ணா பிஸ்கட் சாப்பிட்லாம்.
ம், புடிவுன நான் போய் வரேன். பா போலாம். புடிவுன. இது என்ன சப்பி இவனுக்கு என்ன சட்டை போடணுமா?
கடைசி ஒன்று
சொல்லு புடி.
கடைக்கு என்ன வச்சுவா?
ஆ வச்சுட்டேன். இப்படியே போட்டு போகிறது பொம்பளை குட்டி மாதிரி இருக்கு.
ரொம்ப குட்டியாக இருக்கா?
ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும்.
ஆம்பளை குட்டியாக இருக்கு.
குடுங்க ரொட்டி குடு. ரொட்டிமா அது கிரீமில்ல ரொட்டி கேட்குறான்.
அண்ணா இங்கிலீஷில் அனுப்ப வேண்டாம், தமிழில் அனுப்புண்ணா. இங்கிலீஷ் தெரியாது. என்ன அனுப்பி வைக்கிறாங்க?
தலைக்குள்ள தெரியுது வரேன் இது. இது மூஞ்செல்லாம் பாரு.
பாரு, பார்த்து படி.
குட்டி பாப்பா கேக்குறாங்க. ஹாய் குட்டி பாப்பா. குட்டி பாப்பா இல்ல தம்பி.
தம்பி தான் குட்டி பாப்பாவை மாற்றி வச்சிருக்கிறோம் நாங்க.
ரொட்டி எப்படி திங்குது பாருங்க.
அம்மி
எல்லாருக்கும் ஆசையா இருக்கும் திங்கிறது பாரு.
சேட்டை,
போயிட்டு வந்துரு முடியாங்க, மணி ஆகுது.
நீ ரெடியாகு போலா.
நான் என்ன தலையை மட்டும் தான் சொல்லணும்.
நான் அண்ணா லைக் தங்கச்சி.
தங்கச்சான் அண்ணன் இல்லையா?
நான் அண்ணா இல்லை, தங்கச்சியா? ஓகே தங்கச்சி, ஓகேடா ஓகேடா ஓகேடா. எந்த ஊர் பாணி? சாப்பிட்டியா?
இப்படி செல்ல வச்சுட்டு அவங்க கூட்டி விடு, நிக்கும்.
எங்க நிற்கிறது?
ம்.
நான் வந்து கேரளா. கேரளாவில் எந்த இடம்டா?
ம், நம்பர் கொடுப்பாங்க.
பச்சா பச்சா பச்சா.
போறியா கேரளா போறியா?
கேரளாவில் இப்போ நான் இருந்தேன்ல, அதனால கேட்குறேன் எந்த ஏரியான்னு.
ம்.
நான் சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
சாப்பிட ஒண்ணு கூப்பிடுறாங்க.
இந்த பட்டா மட்டத்தலையா தண்ணி கொன்று
யாருக்கு?
பிஸ்கட் நினைக்கிறேன்.
தம்பிக்கா?
ம். பேபி நேம் என்ன? நிரஞ்சன். பேபி இல்லப்பா, தம்பி.
அவனை பார்த்தா கேக்குது. பால் வந்து பால் குழம்பு கிடக்குது. எனக்கு என்ன பால் கேக்குது?
தம்பிக்கு புள்ள துணி போட்டு விட்டுருக்குறோம்.